வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்திய வரலாற்றில் மறைந்திருக்கும் அதிசயங்கள் மலைகளின் ஆழத்திலும் பனிமூட்டத்தின் பின்னாலும் புராண கதைகளின் தாளத்திலும் இன்னும் உயிரோடு இருக்கும் மர்மங்கள் உண்டு. இமயமலையின் அரிய இடத்தில் சோம்பேறிய பனி, அமைதியான பள்ளத்தாக்குகள், ஆனாலும் அதற்குள் பளபளக்கும் ஆன்மீக சின்னங்கள். அவை தான் பஞ்ச் கேதார்நாத் கோவில். சோம்பேறி கதையல்ல, மகாபாரதம் தொடங்கி சிவபெருமானின் ரகசியம் வரை தொடரும் உண்மை. மகாபாரத யுத்தத்திற்கு பிறகு பாண்டவர்கள் தங்கள் சகோதரர்களையும் குருக்களையும் கொன்ற பாவத்திலிருந்து விடுபட ஆசைப்பட்டனர். அவர்கள் சிவபெருமானை தேடினார்கள். ஆனால் பாண்டவர்களின் இரத்த கைகளைக் கண்டு சிவன் முகமறித்து கொண்டார். அவர் ஒரு காளையாகி இமயமலைகளில் மறைந்தார். பாண்டவர்கள் அவரை தேடிச் சென்று பிடிக்க முற்பட்டனர். அப்பொழுது அந்த காளையின் உடல் ஐந்து பாகங்களாக பிளந்து ஐந்து புனித இடங்களில் வெளிப்பட்டது. அந்த இடங்கள்தான் பஞ்ச் கேதார். சிவனின் முதுகு வெளிப்பட்டது. கேதார்நாத் மலைத்தொடரில் பனி சூழ்ந்த அந்த கோவிலில் 1000 ஆண்டுகளாக பக்தர்கள் தெய்வத்தை வணங்குகின்றனர். பாண்டவர்கள் இங்கே யாகம் செய்ததாக புராணங்கள் சொல்கின்றன. சிவனின் நாபி மற்றும் வயிற்று பகுதி வெளிப்பட்ட இடம் மத்தேஸ்வர். உயர்ந்த மலைகளில் அமைந்துள்ள இந்த கோவில் பக்தர்களுக்கு பசுமையும் பனியும் கலந்து கிடைக்கும் அரிய தரிசனம். சிவனின் கை வெளிப்பட்ட இடம்தான் துங்கநாத். 12,000 அடி உயரத்தில் இருக்கும் இந்த கோவில் உலகின் உயர்ந்த சிவன் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. பனிமலை மேல் அமைந்த தெய்வீகத்திற்கான சின்னம் இது. சிவனின் முகம் தோன்றியது ருத்ரநாத் மலையில். பக்தர்கள் சிவபெருமான் கண்ணால் நேரடியாக காப்பாற்றுவதாக நம்புகிறார்கள். அங்கு தியானிக்கும் பொழுது ஆன்மா மலையின் அமைதியில் கரைகிறது. சிவனின் முடி வெளிப்பட்ட இடம்தான் கல்பேஸ்வர். பாறை சுரங்கத்தில் உள்ள சிறிய கோவில். ஆனால் அதில் இருக்கும் ஆற்றல் அளப்பரியது. இங்குள்ள சன்னதி பக்தர்களுக்கு விடுதலையின் சின்னமாக திகழ்கிறது. பஞ்ச் கேதார் கோவில்கள் ஒரே ஒரு பக்தி பயணம் அல்ல, அது ஒரு ஆன்மீக சோதனை. யாரும் எளிதில் அடைய முடியாத மலைப்பாதைகள், பனி சூழ்ந்த உச்சிகள், உயிரையே பணயம் வைக்கும் பக்தி, இவைதான் அந்த கோவில்களின் மறைந்த கதை. மேலும் ஒவ்வொரு கோவிலும் பாண்டவர்களால் நிறுவப்பட்டது என்றாலும் கல்வெட்டுகளும் பழைய கட்டிடக்கலையும் தாண்டவ கதைகளும் இன்னும் பல பல வரலாற்று கேள்விகளை எழுப்புகின்றன. இந்த கோவில்கள் உண்மையில் எப்பொழுது கட்டப்பட்டது? மகாபாரத கதையோடு எப்படி இணைக்கப்படுகிறது? வரலாற்றாசிரியர்கள் இன்னும் சிந்திக்க வைக்கின்றன. மர்மங்கள் தொடருகிறது. நன்றிகள் பல.